அஸ்ஸலாமு அலைக்கும். நம் இறை தூதர் நாவை பற்றி பல எச்சரிக்கைகளை வழங்கியுள்ளார். ஒரு ஹதீஸில் ஒரு தோழரிடம் அவர் கூறினார், உன் நாவால் பேசப்படும் வார்த்தைகளால் பலர் முகம் குப்புற நரகத்தில் விழுவார்கள். பொய், புறம் பேசுதல், அவதூறு, மனதை புண்படுத்தும் வார்த்தைகள், இவையெல்லாம் உன் நற்செயல்களை அழித்துவிடும். உன் எல்லா வணக்கங்களும் உன் நாவின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளன. ஒரு உதாரணத்தை பார்ப்போம். ஒரு பெண் தன் சமூகத்தில் பெரிய வணக்கங்களுக்கு பெயர் பெற்றவளாக இருந்தாள். அதிகமாக தொழுவாள், நோன்பு நோற்பாள், வணக்கங்களில் மூழ்கியிருப்பாள். ஆனால் ஒரு பிரச்சினை, அவளுடைய நா. அவள் அயலவர்களை வார்த்தைகளால் துன்புறுத்துவாள். ஒருவேளை அவர்களை சபித்தோ, புறம் பேசியோ, மோசமாக பேசியோ இருக்கலாம். தோழர்கள் இறைத்தூதரிடம் அவளுடைய நிலையை பற்றி கேட்டபோது அவர் தெளிவாக கூறினார், அவள் நரகத்தில் இருக்கிறாள். காரணம், அவளுடைய நா அவளுடைய எல்லா நற்செயல்களையும் அழித்துவிட்டது. இன்னொரு பெண்ணின் கதை. இந்த பெண் பெரிய வணக்கங்களை செய்யவில்லை. அவள் அடிப்படை கடமைகளை மட்டுமே செய்தாள். அவள் கொடுத்த தானம் ஒரு துண்டு உலர்ந்த தயிர் மட்டுமே. ஆனால் ஒரு விஷயம், அவள் தன் நாவாலோ கையாலோ யாரையும் துன்புறுத்தவில்லை. அவளை பற்றி கேட்டபோது இறைத்தூதர் கூறினார், அவள் சொர்க்கத்தில் இருக்கிறாள். இதிலிருந்து என்ன புரிகிறது? உன் வணக்கங்கள் எவ்வளவு பெரியவையாக இருந்தாலும் உன் நா உன் நற்செயல்களை அழிக்கும் ஆற்றல் கொண்டது. நீ புறம் பேசினால், அவதூறு பரப்பினால், மற்றவர்களை புண்படுத்தினால் உன் வணக்கங்கள் வீணாகிவிடும். ஆனால் சிறிய செயல்கள் மட்டுமே உள்ள ஒருவர் தன் நாவை கட்டுப்படுத்தினால் அவருக்கு சொர்க்கத்தை எதிர்பார்க்கலாம். அதனால்தான் இறைத்தூதர் கூறினார், அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்புபவன் நல்லதை பேசு, இல்லையெனில் மௌனமாக இரு. நண்பர்களே, உன் வார்த்தைகளின் ஆற்றலை ஒருபோதும் குறைத்து மதிப்பிடாதே. ஒரு வார்த்தையால் ஒருவரை மகிழ்ச்சியடைய செய்யலாம், இன்னொரு வார்த்தையால் அவருடைய இதயத்தை உடைக்கலாம். பாவங்களை பற்றி சிந்திக்கும் போது செயல்கள்தான் நினைவுக்கு வரும். ஆனால் நாவால் செய்யப்படும் பாவங்கள் சில நேரங்களில் அதைவிட பெரியவை. உன் வார்த்தைகள் வெறுப்பை பரப்பலாம், உறவுகளை உடைக்கலாம், மற்றவர்களின் மரியாதையை அழிக்கலாம். நா உன் இதயத்தின் கண்ணாடி. உன் நா கட்டுப்பாடு இல்லாமல் செல்கிறது என்றால் அது உன் ஈமானில் உள்ள குறைபாடுகளை காட்டுகிறது. எனவே உன் நாவை கட்டுப்படுத்து. மோசமான வார்த்தைகளை பேசத் தோன்றும் போது மௌனம் காப்பாற்று. அல்லாஹ்வை பிரியப்படுத்தும் வார்த்தைகளை மட்டும் பேசு. உன் நாவை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் உன் எல்லா வணக்கங்களும் வீணாகலாம். ஆனால் உன் நாவை நீ கவனமாக பயன்படுத்தினால் சிறிய செயல்களை கொண்டு கூட நீ சொர்க்கவாசிகளில் ஒருவனாகலாம். அல்லாஹ் நம் நாவை உண்மைக்கும் கருணைக்கும் அவனுடைய நினைவுக்கும் மட்டுமே பயன்படுத்த உதவுவானாக.